Audio Jungle.
Hi guys, எல்லோருக்கும் வணக்கம். எப்பவுமே சந்தோஷமா இருக்க வாழ்க்கையில தொடர்ந்து முயற்சி செஞ்சுக்கிட்டே இருங்க. நன்றி. இன்னைக்கு நம்ம பார்க்க போற ஒரு பதிவு என்னன்னா, கிறிஸ்டல். கிறிஸ்டலை பயன்படுத்தி இந்த உலகத்துல பல விஷயங்கள் செய்யலாம். ஏன்னா கிறிஸ்டல்ஸ்ல ஒரு அதிர்வலை இருக்கு அப்படின்னு சொல்லி விஞ்ஞானம் சொல்கிறது. கிறிஸ்டல்ஸ்னா பல வகைகள் இருக்கு. ஒரே கிறிஸ்டல்ஸ் அப்படின்னு கிடையாது, நிறைய கிறிஸ்டல்ஸ் இருக்கு. ஸோ ஒவ்வொரு கிறிஸ்டல்ஸையும் இப்போ உதாரணம், ஒரு கிறிஸ்டல்ஸை நம்ம பயன்படுத்தி வெயிட்டை ரெடியூஸ் பண்ண முடியுமா? ரெடியூஸ் பண்ண முடியும். நம்ம தாட் ப்ராசஸை மாற்ற முடியுமா? மாற்ற முடியும். உங்ககிட்ட இருக்கக்கூடிய நெகட்டிவ் ரிலேட்டடாக இருக்கக்கூடிய விஷயத்தை மாற்ற முடியுமா? மாற்ற முடியும். இந்த மாதிரி நிறைய கேள்விகளுக்கு நிறைய பதில்கள் ஒரு கிறிஸ்டல்ஸை பயன்படுத்தி நம்ம செய்ய முடியும். அப்போ கிறிஸ்டல்ஸில் நிறைய அதிர்வலைகள், நிறைய வித்தியாசமான வைப்ரேஷன்ஸ் அதில் இருக்குது. அதை பயன்படுத்தி அதை ஒரு தெரப்பியாக நாம் எவ்ரிடே ப்ராக்டிஸ் பண்ணும்போது அடுத்தவங்களுக்கு, இப்போ உதாரணம் ஒருத்தவங்களுக்கு தூக்கமே வரலன்னா ஒரு ஒரு கிறிஸ்டல் எடுத்து அவங்க தலையில் வச்சா போதும், நெத்தி பகுதியில் வச்சா போதும், ஆட்டோமேட்டிக்காக தூங்கிடுவாங்க. எப்படி தூங்குறாங்க? மருந்தே தேவையில்லை, ஆட்டோமேட்டிக்காக இதில் எந்த எந்த ஒரு சைடு எஃபெக்ட்ஸும் வராத ஒரு கிறிஸ்டல்ஸ். இந்த மாதிரி கிறிஸ்டல்ஸில் பல வகை இருக்குது. நம்ம வந்து ஒரே கிறிஸ்டல்ஸை மட்டும் தெரிஞ்சுக்கிட்டா போதாது. நிறைய கிறிஸ்டல்ஸை நம்ம வாழும்போது நம்ம வாழ்க்கையில் எல்லா விஷயங்களுக்கும் காலைல நைட் வரைக்கும் இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் யூஸ் பண்ணணும். இப்போ நவரத்தினங்கள் நிறைய போடுறாங்க. உங்கள் உடம்புக்கு எது செட் ஆகும், எந்த ஒரு வைப்ரேஷன் ஒத்தி இருக்கிற அந்த வைப்ரேஷனை அது இருக்கு, அதுக்கு இருக்கக்கூடிய கிறிஸ்டல்ஸ் நம்ம யூஸ் பண்ணும்போது நம்ம உடம்புக்கு அது ஒன்றா மெர்ஜ் ஆகுது. ஒன்றா இணையிறதுனால நீங்கள் அந்த ஒரு கனெக்ஷன், வைப்ரேஷன் கனெக்ட் ஆகுறதுனால நிறைய பேருக்கு ஈஸியான ஒரு விஷயம். எனக்கு இந்த பர்சன் கிட்ட பேசும்போது இந்த வைப் எனக்கு கரெக்டாக இருந்தால் தான் பேசுகிறேன் அப்படின்னு நம்ம நினைப்போம். அதே மாதிரி கிறிஸ்டல்ஸ்க்கும் உங்களுக்கும் உள்ள ஒரு தொடர்பு, அந்த தொடர்பை நம்ம எப்படி உருவாக்குறது, அதில் இருக்கக்கூடிய நெகட்டிவ் எப்படி ரிமூவ் பண்ணுறது, உங்கள் லைஃப்பில் இருக்கிறது, அடுத்தவங்க கிட்ட இருக்கிறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ அதுக்கு பேர் என்னென்னா கிறிஸ்டல்ஸ் தெரப்பி அப்படின்னு ஒரு தெரப்பி இருக்குது. இதை பற்றி நீங்கள் முழுசாக தெரிஞ்சுக்கணுன்னா coming Sunday December twenty two morning ten o'clock இந்த கிளாஸ் வச்சுருக்கேன். ஆன்லைன் செஷன் தான். விருப்பம் உள்ளவர்கள் கலந்து கொள்ளுங்கள். கண்டிப்பாக அந்த தெரப்பியில் ஒரு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ரிசல்ட் உங்களுக்கு கிடச்சிடும். ஏன்னா இந்த தெரப்பி நீங்கள் யூஸ் பண்ண, ஏன்னா கிறிஸ்டல்ஸில் நிறைய ஒரு டைப்ஸ் இருக்குது, அது ஒரு வேரியேஷன்ஸ் இருக்குது, நிறையா அதாவது லெவல்ஸ் இருக்குது. ஒரு ஒரு லெவல்ஸ்லையும் நம்ம அடுத்தடுத்த லெவலுக்கு மூவ் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். எப்படி கிரிட்டை மெயின்டைன் பண்ணுறது, இந்த மாதிரி நிறைய இருக்குது. அடுத்தவங்களுக்கு ரொம்ப தூரமாக இருக்காங்கன்னா அவங்களை எப்படி கிறிஸ்டல்ஸை பயன்படுத்தி Healing பண்ணுறது, இந்த மாதிரி Healing லெவலில் இருக்கக்கூடிய அடுத்த லெவலுக்கு கொண்டு போகிறதுக்கான ஒரு அற்புதமான ஒரு டெக்னிக் தான் இந்த கிறிஸ்டல்ஸ் தெரப்பி. ஸோ விருப்பம் உள்ளவர்கள் கலம் மறந்துக்கா மறந்துடாமல் நீங்கள் வந்து கலந்து கொள்ளுங்கள். இது first level crystal therapy. So description கீழே Whats up குரூப் இருக்குது, விருப்பம் உள்ளவர்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த Healing பயன்பாட்டில் இருக்கிறவங்க, அடுத்தவங்களுக்கு Healing பண்ணுறவங்க, உங்களுக்கு Healing பண்ணிக்கிறவங்க, அப்புறம் நிறைய விஷயங்களில் மன ரீதியாக பாதிக்கப்படுற இந்த மாதிரி இந்த மாதிரி விஷயங்கள் நிறைய இருந்ததுன்னா நீங்கள் கலந்து கொள்ளுங்கள். உங்களுக்கு அற்புதமான மாற்றம் ஏற்படும். இன்றைக்கி கிறிஸ்டல்ஸ் தெரப்பிலாம் எக்கச்சக்கமான ப்ரைஸ் வந்து வச்சுருக்காங்க. ஸோ நான் ரொம்ப குறிப்பிட்ட ஒரு ப்ரைஸ் தான் வச்சுருக்கேன். It's a paid session. விருப்பம் உள்ளவர்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. It's online session. Thank you very much.